உலகெங்கும் வாழும் தமிழ் நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். மகா கால பைரவரின் அருள் ஆசிப்பு கிடைக்கப்பெற்று அனைவரும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் ஏற்றமும் பெற்று கிடைப்பதற்கு நம்ம மனதார பிரார்த்தனை செய்வோம். இன்றைக்கி நாம் செவ்வாய் சனியின், அதாவது கும்ப ராசியில் செவ்வாய் சனியும் சேர்ந்து இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று எந்த மாதிரியான பலன்களை சிம்ம ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் சனி, இந்த செவ்வாயாகப்பட்டவர் மார்ச் பதினைந்தாம் தேதி மகர ராசியிலிருந்து இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தில் பெயர்ச்சி ஆகிறார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி ஏற்கனவே மூன்றாம் பார்வையாக குரு பகவானை பார்வையிடுகிறார். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானை பார்வையிடுகிறார். அது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி. அந்த செவ்வாயின்றவர் பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்கு, சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானாதிபதி, அதாவது நான்காம் இடத்திற்குரியவரும் பாக்கியஸ்தானாதி, அதாவது ஒன்பதாம் இடத்திற்குரியவரும் இந்த செவ்வாய் பகவான். இவர் ஏழாம் இடத்துல சனியோட சேர்க்கைப்படுகிறார். இந்த நாற்பது நாட்கள், இந்த மார்ச் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இந்த நாற்பது நாட்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு எல்லா பலன்களும் எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் எப்போதுமே தன்னுடைய வாழ்க்கையில தன் நல்ல ஒரு பேரும் புகழும் பெற்று இருக்கணும், ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு இருக்கணும். அதே சமயத்தில் பிறர்களுக்கு பிறருக்கு உதவும் நபர்களாக இருக்கணும். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, நம்மக்கிட்ட இன்னைக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குன்னா அதில் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கண்டிப்பாக ஒரு பொது நலத்திற்காக பயன்படுத்துவாங்க. மீதி தான் இவர்களுக்கு. தன்னுடைய சுயநலத்திற்காக வாழாதவர்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள். எப்போதுமே ஒரு பொது நலம் பொது நலம், மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே போய் உதவுபவர்கள்னா அது இந்த சிம்ம ராசி அன்பர்கள் தான். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயும் சனியும் பார்த்திங்கன்னா மிக பெரிய அளவில் தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தொழிலில் இருந்த நஷ்டங்கள், பண விரயங்கள், பொருளாதார சீர்கேடுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிக பெரிய அளவில் கடனை வாங்கிட்டு தொழிலுக்காக எந்த அளவுக்கு கடனை வாங்கியிருக்கிறீங்கன்னா உங்களுடைய ஒரு உங்களுடைய ஒரு மரியாதையே அந்த சொசைட்டியில் அந்த சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு மரியாதையே இழக்கும் அளவிற்கு ஒரு பெரிய பெரிய நபர்களெல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இந்த சிம்மராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா தன்னுடைய சமுதாயத்தில் அந்த இடத்துல யார் பெரியவங்களோ அந்த அளவிற்கு பெரிய பெரிய நபர்களெல்லாம் தெரிந்து வைத்திருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேரும் புகழும் கெடும் அளவிற்கு உங்களுடைய கடனாகப்பட்டது உங்களை சூழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையவே ஒரு முறிக்கும் அளவிற்கு அந்த கடனாகப்பட்டது மிக பெரிய அளவில் இருக்குது. இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் சனியாகப்பட்டவர் அந்த கடனை எல்லாமே அடைப்பதற்கு உண்டான ஒரு வழியை காட்ட போறார் உங்களுக்கு. எப்படி உங்களுக்கு கடன் தானாக அடைஞ்சிருமா, இல்லை நம்ம போய் யாராவது நமக்கு திரும்ப ஏதாவது உதவி செய்வாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா அதெல்லாம் எதுவுமே நடக்காது. உங்களுக்குன்னு ஒரு வழி கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் பிற பிறக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வாய்ப்புகள் தேடி வரும். இது வரைக்கும் ஒரு தொழில் செய்யக்கூட நான் லாய்க்கு இல்லாமல் போயிட்டேன், என்னை நம்பி யாருமே எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிற அளவிற்கு ஒரு வாய்ப்புகளே இல்லாமல் நீங்கள் தவிச்சிருப்பீங்க. அதே சமயத்தில் அப்படியே வாய்ப்புகள் தேடி வந்தாலும் உங்களுக்கு உண்டான ஒரு தகுதி அங்கே இருந்திருக்காது. இதை செய்யக்கூடிய தகுதி இல்லாத நபர்கிட்ட கொடுத்துட்டோமோ அப்படின்னு நினைக்கிற அளவிற்கு ஒரு தகுதியற்ற நபர்களாக தான் இந்த சிம்மராசி என்பர்கள் கடந்த காலத்தில் ஜோடிக்கப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே ஒரு மாறக்கூடிய ஒரு நேரம்தான் இந்த நாற்பது நாட்கள். இந்த செவ்வாயும் சனியும் சேர்க்கை பெற்று அந்த சனியாகப்பட்டவர் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இதுவரைக்கும் அழிந்த அந்த பேரும் புகழையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் அந்த பாக்கியஸ்தானாதிபதியே உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வசதி வாய்ப்புகள் ஏறப்போகுது. உங்களுக்கு இழந்த நீங்கள் சொத்துக்களை எல்லாமே வாங்க போறீங்க. நீங்கள் எங்கே நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல இருந்தாலும் வேற இடத்துல வாங்கின சொத்து வா வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. அதாவது வெளியூரில் சொத்து வாங்கினா அந்த அதோட மதிப்பும் மரியாதையும் வேற. ஏதோ ஒரு இடத்துல இருந்து வந்து இவங்க இங்கே சொத்து வாங்குறாங்க அப்படின்னு அந்த ஒரு உங்களுடைய பேரும் புகழும் அதிகரிக்கிறதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த செவ்வாய் சனி சேர்க்கையாகப்பட்டது உங்களுக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மிகுந்த லாபத்தை தரப்போகுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த நான்காம் வீட்டு அதிபதி அந்த செவ்வாயாகப்பட்டவர் அந்த சுகஸ்தானத்திற்கு அதிபதி. இது வரைக்கும் ஒரு காரில் நம்ம பயணிப்போமா அப்படின்னு நினச்சி நினச்சி நீங்கள் நகர்ந்த நாட்கள் நிறைய.
ஏன்னா எல்லாமே இருக்குது, ஆனால் அந்த குடும்பத்திற்காக நம்ம தியாகம் செஞ்சுட்டோம். அக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அடுத்து தம்பிக்கு ஒரு செட்டில் பண்ணணும், இப்படி தன்னுடைய குடும்பத்தை நினைத்து நினைத்தே தன்னுடைய வாழ்க்கையை அழித்தவர்கள்னா இந்த சிம்ம ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட அந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு தனி உலகம் உருவாக போகுது, உங்களுக்குன்னு ஒரு வசதி வாய்ப்புகள் வரப்போகுது, உங்களுக்குன்னு ஒரு சில சொத்துக்கள் சேரப்போகுது, உங்களுக்குன்னு சில ஆபரணங்கள், எந்த அளவிற்கு மனைவிக்காக நம்ம இதெல்லாம் செய்யணும், அந்த நகையெல்லாம் வாங்கி போடணும், இந்த அளவுக்கு நம்ம சொத்துலாம் வச்சுருக்கணும் நீங்கள் நினச்சி எதிர்பார்த்து இருந்தீங்களோ அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வேலைக்கு போகும் பெண்கள் அதுலேயும் மிக பெரிய அளவில் ஒரு பேர் புகழ். இது வரைக்கும் வேலையில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையாகப்பட்டது உங்களுடைய அந்த வேலையவே விடக்கூடிய அளவிற்கு, வேலையை விட்டுறலாமா, இன்னைக்கு விட்டுருவோமா, நாளைக்கு விட்டுருவோமா, ஒரே மென்டல் ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நீங்கள் முடி அதாவது நிவர்த்தி ஆக போகுது. நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலையிலேயே உங்களுக்கு ஒரு மாற்றம் வரப்போகுது. இல்லை நான் இப்போ தான் ரிசைன் பண்ணேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ரிசைன் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்று வேலை இருக்குது, ஒரு மாற்று ஒரு வசதி வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. அந்த வேலையில் ஒரு சிறப்பு அந்தஸ்து வழங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்கள் தீவிரமாக ஆய்வு செஞ்சுக்கணும். அந்த ஜாதகம் மூலமாகவும் தசாபுத்தி மூலமாகவும் தான் உங்களுக்கு இதுக்குண்டான முழுமையான பலன்கள் கிடைக்கும். அதனால் ஜாதகத்தை ஒரு முறை ஆய்வு செஞ்சுக்கோங்க. அடுத்து இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தில் திருமணம் நடைபெறாதவர்களுக்கு ஏழாம் இடத்துல அந்த செவ்வாயும் சனியும் இருக்கிறது பார்த்திங்கன்னா க செவ்வாய் தோஷம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது கோச்சார நிலவரப்படி தான் இருக்குது. இப்போ செவ்வாய் தசையே நடக்குது, உங்களுக்கு ஏழாம் இடத்துல செவ்வாயும் இருக்குதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு திருமணம் ஏற் நடைபெறுவதற்கு ஒரு நல்ல கலத்திரம், அந்த கலத்திரம் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை அடைவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கண்ணுனால மிக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. கண்கள் ஏதோ ஒரு தலைவலி வந்து கண்ணே பாதிக்கப்படுற அளவிற்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே நிவர்த்தி, அதாவது அந்த ஆறாம் இடத்துல இருக்கும்போது செவ்வாயாகப்பட்டவர் வியாதியை அதிகமாக கொடுத்துருப்பார். தேவையில்லாத ஒரு பிரச்சனை, அதாவது எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அடுத்து பார்த்திங்கன்னா குடல்கள், அதாவது மலக்குடல்கள், அந்த மாதிரியான சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். வியாதி சம்பந்தப்பட்ட ஒரு கடன்கள் இல்லாட்டி வியாதி கண்டிப்பாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தில் இருக்கும். இது எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய நேரம். ஒரு நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைப்பதற்கும் அந்த வியாதி நிவர்த்தி ஆகுவதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது. இது வரைக்கும் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இது அவங்கவுங்க ஜாதகப்படியும் தசாபுத்திப்படியும் பலன்கள் மாறுபடும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.